நான் இப்போ சொல்ல போகிற கான்செப்ட் வந்து ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு. பட் அதை வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம வாழ்க்கையிலே மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் என்னென்னா இதுதான். என்னென்னா வேர்ட்ஸ், வார்த்தைகள். மற்றவங்க பேசுகிற வார்த்தைக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி அடிமை நம்ம. புகழ்ந்து பேசினாலும் சரி, இகழ்ச்சி பண்ணாலும் சரி. ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்கிட்ட பேசும்பொழுது ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறான், அப்பாவை பற்றி திட்டுறான், ஒய்ஃபோட அப்பாவை பற்றி, இல்லாட்டி அவங்க ஃபேமிலியை பற்றி. என்ன தான் உங்கள் அப்பா, என்ன தான் ஃபேமிலி, எவ்வளோ கேவலமான ஃபேமிலி உங்கள் வீடு அப்படின்னு சொல்லிடுறான். சப்போஸ் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்கிட்ட, இல்லை ஒய்ஃப் சொல்லிடுறா ஹஸ்பண்ட்டை, உங்கள் அம்மா என்ன இப்படி இருக்கா, உங்கள் அப்பா இது இல்லை அது இல்லை ஏதோ சொல்லிடுறா. வேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து வார்த்தைகள். ஸோ வார்த்தை யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா நம்ம அதை அப்படியே பிடிச்சுன்றோம். அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி நம்ம மனசுக்குள்ளே ரிவைஸ் பண்ணுவோம், ஆவர்த்தி ஆவர்த்தி பண்ணுவோம். ஆவர்த்தினா யாராவது ஒருத்தர் நம்மளை கேவலப்படுத்திட்டா அதை திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுப்போம். அது திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுக்கிறதுனால என்ன ஆகும்னா திருப்பி திருப்பி துவேஷம் ஏற்படும். அவங்க மேலே, அவங்க சொன்ன வார்த்தை மேலே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு துவேஷ பாவனை. அந்த துவேஷ பாவனையினால் நம்ம என்ன ஆகும், சாரி என்னுடைய தொண்டை சரியில்லை, அந்த துவேஷ பாவனையினால் நம்மளால் இறைவன் மேலே தியானம் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது வந்து வேத ரகசியம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுவார், நைனஞ்சித்தந்தி சஸ்திராணி நைனந்தஹதி பாவகஹ நச்ச கிளேதயந்தி ஆப்போ ந சோஷயதி மாருதஹ. அதாவது ஜீவாத்மா வந்து ந ஏனம், இந்த ஜீவாத்மா வந்து சஸ்திராணி, சஸ்திரங்கள் மூலமாக அறுக்க முடியாது, கத்தியால் வெட்ட முடியாது, பாம்பால் வெடிக்க வைக்க முடியாது. அதே மாதிரி வந்து நயனம் தஹதி பாவக்காக, எரியற நெருப்பதை எரிக்க முடியாது. எதுக்காக சொல்ல வரேன் இந்த ஸ்லோகம்னா, பஞ்சபூதத்தில் இருக்கிற நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஜீவாத்மாவை அழிக்க முடியாது. இந்த ஜீவாத்மாக்குள்ளே ஒரு ஆயுதம் தயார் பண்ணி நம்ம அதை உள்ளுக்குள்ளே போய் அதை சேதம் பண்ண முடியாது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா காத்தால் ஆனது. இப்போ நான் பேசுகிறேன், நான் பேசுகிற வார்த்தை எப்படி வெளில வருது? என்னுடைய உடம்புக்குள்ளே அந்த காற்று, வெப்பம், இதோடைய ஆக்ஷன் நடந்து என்னுடைய மனசு ஒன்று சிந்திக்கிறது, ஆத்மா வந்து ஒன்று சொல்ல தோன்றுறது. எனக்கு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல இப்போ நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு உள்ளுக்குள்ளேருந்து இன்ஸ்பிரேஷன் வருது. ஸோ ஆத்மா மனசுக்கிட்ட சொல்லும், மனசு இந்திரியங்கள்கிட்ட சொல்லும், இந்திரியங்கள் அந்த வேலை பண்ணி வாய் மூலமாக வாய் அசைச்சு எனக்கு தெரிஞ்ச பாஷையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கிலீஷோ ஹிந்தியோ தமிழோ.
ஸோ இந்த வார்த்தை பார்த்திங்கன்னா காற்று வெப்பம் கலந்தது மட்டுமே. ஆக்சுவலாக வார்த்தை ஒன்றும் கிடையாது. நம்ம அதை என்ன பண்ணுவோம், எஸ்பெஷலாக வந்து கெட்ட வார்த்தைகளை நம்ம திருப்பி திருப்பி ஆவருத்தி பண்ணுவோம், திருப்பி திருப்பி அதை பற்றி யோசிப்போம். யாராவது ஒருத்தர் கெட்டது சொல்லிட்டா நல்லது சொன்னால் யோசிக்க மாட்டோம். தினசரி நீங்கள் குருநாதருடைய வச்சனம் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினசரி எங்கள் குருநாதர் மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகியோடைய வச்சனம் தினசரி கேட்டால் கூட அதை நீங்கள் திருப்பி திருப்பி யோசிக்க மாட்டீங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் கெட்ட வார்த்தை சொல்லிட்டா திருப்பி திருப்பி யோசிப்போம். உண்மை என்னென்னா, அந்த கெட்ட வார்த்தை வந்து நம்மளுடைய ஆத்மாக்குள்ளே துளை போட முடியாது. அந்த வார்த்தை நம்ம ஆத்மாவை இம்பேக்டே பண்ண முடியாது. இதுதான் உண்மை. நம்மளை அந்த வார்த்தை எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் உண்மை. ஆனால் நம்ம அந்த வார்த்தையை வந்து திருப்பி திருப்பியும் யோசித்து யோசித்து வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து நம்மளையே ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். இப்போ ஒருத்தர் ஹஸ்பண்டு ஒய்ஃபை திட்டிடுறாரு, ஒய்ஃப் ஹஸ்பண்டை திட்டிடுறாங்க, ஸ்கூலில் பசங்களை டீச்சர் திட்டிடுறாரு. பையன் தப்பு பண்ணல, அப்படி தப்பு பண்ணாத பொழுதும் டீச்சர் சப்போஸ் தெரியாமல் திட்டிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தையை யோசித்து யோசித்து பையன் வந்து ரொம்ப டல்லாகிடுவான். ஸோ நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, முதல் விஷயம் நல்லா யோசிச்சுக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸி, புரிஞ்சிக்கிறது ஈஸி, பட் செயல்முறைப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். எந்த விஷயமும் செயல்முறைப்படுத்தணுன்னா தவம் வேண்டும், எஸ்பெஷலாக இந்த மாதிரி பிரம்ம வித்யா. ஸோ நம்ம என்ன பண்ணோன்னா, இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். வேதத்தில் வந்து இறைவனை வந்து ஆண் பால்லையும், இறைவனோட பெயர்கள் வந்து ஆண் பால்லையும் வரும், பெண் பால்லையும் வரும். நப்புன்சக்னா ஒரு பதார்த்தம் மாதிரி வரும், அது இதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூட வரும் இறைவனுடைய பெயர் சில மந்திரங்களில். ஸோ இறைவனை நீ ஆணாக கூப்பிட்டாலும் இறைவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெண்ணாக கூப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, நப்புன்சக்கா கூப்பிட்டாலும், அதாவது ஜடமாக கூப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. இறைவனுக்கு அந்த மாதிரி ஒரு சாமர்த்தியம் இருக்குது. ஆனால் சப்போஸ் ஒரு ஆண் மகனை வந்து யாராவது இன்னொருத்தன் வந்து கேவலம் நீ ஒரு பொட்டடா அப்படின்னு சொல்லிட்டான்னா அவனுக்கு எவ்வளோ எரிச்சல் வரும். என்னுடைய ஆண்மையை வந்து அவன் கிண்டல் பண்ணிட்டான். நம்மளால் அதை சகிச்சுக்க முடியாது, ஏன்னா நமக்கு ஞானம் கிடையாது. ஸோ வார்த்தை ஜாலத்தில் நம்ம மாட்டிக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். வாழும் கலை இது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தர் வந்து உங்களை திட்டானா இந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, நைனஞ்சித்யந்தி சஸ்திராணி. என்னை வந்து சஸ்திரத்தால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. நீர் நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் எதுவுமே நான் பண்ண முடியாது. நான் ஜீவாத்மா. இந்த வார்த்தையை என்ன பண்ண போகிறது? இந்த வார்த்தை இது வந்து காத்தாலையும் வெப்பத்தாலையும் உருவானது, அவ்வளோதான். ஸோ அவர் எவ்வளோ தான் திட்டினாலும் நம்ம வந்து இந்த பிரம்ம வித்யா இருந்தால் வச்சுக்கோங்களேன். அதனால தான் எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், நான் ரியலைஸ் பண்ணலை, பட் இந்த ஸ்லோகம் படிக்கும்போது ரியலைஸ் பண்ணேன்.
குருநாதர் சொல்லுவார், என் வாழ்க்கையில் என்னை எவ்வளோ பேர் கேவலப்படுத்தியிருக்காங்க, என் வாழ்க்கையில் என்னை எவ்வளோ பேர் ரொம்ப ஜாஸ்தி தொல்லைப்படுத்தியிருக்காங்க, பட் நான் எப்பொழுதுமே ஆனந்தத்தில் இருந்தேன். என்ன ரீசன்னா இந்த மாதிரி ஸ்லோகங்கள், இந்த மாதிரி பிரம்ம வித்யா தான் ரீசன். ஸோ நம்மளும் வந்து அந்த மாதிரி அந்த ரிஷி முனிகள்கிட்ட நம்மளும் கற்றுக்கணும். நம்ம கற்றுண்டு இந்த ஒரே ஒரு விஷயம் வந்து யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா, எஸ்பெஷலாக கெட்டது பேசிட்டாங்கன்னா, இல்லை இன்னொரு விஷயமும் இருக்குது, நல்லது பேசினா. இப்போ என்னை புகழ்ந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்புவாங்க, சார் நீங்கள் கிரேட் சார், உங்களை மாதிரி ஒரு நாலேஜபிள் பர்சன் நான் பார்த்ததில்ல, இவ்வளோ சின்ன வயசில் உங்களுக்கு வேத ஞானம் இருக்குது, இந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்புவாங்க. உண்மை என்னென்னா அது வார்த்தை ஜாலம் மட்டுமே. உண்மை என்னன்னு எனக்கு தெரியும், ரைட்டா? ரியாலிட்டி, நான் யாருங்கிற ரியாலிட்டி எனக்கு தெரியும். ஸோ வார்த்தை வரும்பொழுது அந்த வார்த்தையை ஒரு செகண்டு நின்று யோசிங்க. ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, if words can control you, world can control you. ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து நான் ஒரு கோட்டாக எழுதுவேன், if words can control you, the world can control you. வார்த்தைகள் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சாமர்த்தியம் வச்சுருந்தா இந்த உலகமே நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சாமர்த்தியம் வச்சுக்கும். நம்ம உலகத்துக்கு அடிமையாகிடுவோம். அந்த மாதிரி நம்ம ஆகக்கூடாது. இந்த பிரம்ம வித்யாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மனுஷன் வந்து துன்பத்தில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து வார்த்தை. காலம்பரம் எழுந்தோடனே ஹஸ்பண்டோடையோ ஒய்ஃபோடையோ சண்டே ஆகிடுச்சுன்னா ஆஃபீஸில் போனால் வேலை ஓடாது. அதே மாதிரி வந்து அப்பா வந்து ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி பசங்களை கத்திட்டு கிளம்பிட்டானா அந்த பசங்க அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ ஸ்கூலுக்கு போன பிறகு கூட அதே சிந்தனையில் வரும். அவங்க சொன்ன வார்த்தை வந்து உண்மையாக பொய்யா முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள். அவங்க உண்மையிலேயே சப்போஸ் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபோட ஃபேமிலி பற்றி தப்பாக பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொன்ன விஷயம் உண்மையாக பொய்யா முதல்ல அனலைஸ் பண்ண. எங்கள் அம்மா அப்பாவை பற்றி அவர் கேவலமாக பேசிட்டார், அவர் சொன்னது உண்மையாக பொய்யா? உண்மை என்றால் விட்டுருங்க, ஏற்றுக்கோங்க. உண்மை இல்லை என்றால் அது வெறும் வார்த்தை ஜாலம் மட்டுமே. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்டு. வேதத்தில் இறைவனை நம்ம அவமானப்படுத்தவே முடியாது. இறைவன் சொல்லுவார், என்ன யாராலையும் அவமானப்படுத்த முடியாது. ஏன்னா இறைவன் இந்த வார்த்தை ஜாலத்துக்கு அப்பாற்பட்டவன். ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளுடைய பிரம்ம வித்யாவை, நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்கிற விஷயங்களை எடுத்துட்டு நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து நல்லபடியாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த வார்த்தை ஜாலத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் உங்களை கேவலப்படுத்திட்டா அந்த ஒரு செகண்டில் ரியாக்ட் பண்ணாமல், இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னும் கடைப்பிடிக்கலை, பட் ட்ரை பண்ணிட்டுருக்கேன், ரொம்ப ஜாஸ்தி காலமாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன். யாராவது ஒருத்தர் வந்து என்ன சொல்லிட்டாங்க, என்னுடைய ஆஃபீஸில் ஒருத்தர் கேவலப்படுத்திட்டார் என்ன, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. என்ன, நான் சின்ன வயசில் இன்னும் கருப்பாக இருப்பேன், நிறைய பேர் என்னுடைய கருப்பு நிறத்தை வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க என்னுடைய சொந்தக்காரங்களில். அப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், அழுவேன் மனசுக்குள்ளே, வெளில காமிச்சிக்க மாட்டேன். பட்டு வென் பிரம்ம வித்யா வரும்பொழுது கருப்புங்கிறது ஒரு நிறம். யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை சொல்கிறாங்கன்னா அதில் அவங்க கிண்டல், அவங்களுக்கு அதில் சந்தோஷம் கிடைக்கிறது. பட் ரியாலிட்டி என்ன, அவங்க கருப்புன்னு சொல்கிறதுனால நான் வெள்ளையாக மாற போகிறது இல்லை, நீ கருப்பு இல்லைன்னு சொல்கிறதுனால நான் வந்து எதுவும் ஆக போகிறது இல்லை. ஸோ இது வார்த்தை ஜாலம் மட்டுமே. இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆஃபீஸில் நடக்கும், பிஸ்னஸில் நடக்கும். சில சமயம் வந்து 2 பேர் பேசுவாங்க, நீங்கள் இல்லாத, நான் கேட்டிருக்கேன் என்னை பற்றி 2 பேர் தப்பாக பேசுனாங்க. 2 பேரும் வந்து க்ளோஸாக இருக்கிறவங்க, பட் என்னை பற்றி 2 பேர் தப்பாக பேசும்பொழுது நான் கேட்டுட்டேன், வெளியில் இருந்தேன், நான் கேட்கணும்னு கேட்கல, எதேச்சியாக என் காதில் விழுந்து. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் இன்டெலிஜென்ட்டாக மாறத்துக்கு முயற்சி பண்ணலாம். சரி, உனக்கு நீ இருக்கும்பொழுது நல்லபடியாக பேசுகிறாங்க, நீ இல்லாத பொழுது உன்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, நீ உன்னுடைய பதவி வந்து அங்கே இம்பார்ட்டண்ட்டு. நீ பதவியில் இருக்கிறதுனால உனக்கு அந்த மரியாதை. ஸோ உனக்கு மரியாதை கிடையாது, உன்னுடைய ஞானத்துக்கு மரியாதை கிடையாது. உன்னுடைய பதவி, நீ ஒரு ஆஃபீஸில் பெரிய ஆள், அதனால் உனக்கு முன்னாடி அவங்க நல்லபடியாக நடக்கிறாங்களே தவிர ரியாலிட்டியாக அவங்க அப்படி இல்லை. அவங்களுடைய மார்க் அவ்வளோதான். பட் அவங்கள அதுக்காக துவேஷம் பண்ண, அது அவங்களுடைய குணம், அது நீங்கள் திருத்த முடியாது அதை. நான் எதுக்காக இந்த வீடியோ போட்டேன்னா, இந்த கான்செப்ட் வந்து நான் என்னுடைய சேனலில் ஹிந்தியில் வந்து ஒரு ஆச்சாரியர் சொல்லி இந்த விஷயம் சொல்லியிருந்தேன் ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு 3 மாதம் முன்னாடி. அந்த ஆடியோ வந்து நார்மலாக என் ஒய்ஃப் வந்து என் குருநாதர் தவிர வேறு யாரும் கேட்க மாட்டாங்க. நான் ஒய்ஃப்ட்ட அதை போட்டு காமிச்சேன். ஒய்ஃப் ரொம்ப ஆடி போயிட்டா, ஆஹா எவ்வளோ அருமையான விஷயம் பிரம்ம வித்யா இதில் இருக்குது, நம்ம வார்த்தையில் மாட்டிக்கூடாது, வார்த்தை ஜாலத்தில் மாட்டின்டா நம்ம தான் டிப்ரெஷனில் போவோம், நம்ம தான் ஃபெயிலியர் ஆவோம். ஸோ வார்த்தை ஜாலத்தில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு மிகச்சிறந்த வழி வந்து பகவத்கீதையும் வேதமும் நமக்கு சொல்கிறது. வேதம் என்ன சொல்கிறது? இந்த பஞ்சபூதத்தினால் ஆன எந்த விஷயமும் உனக்குள்ளே என்ட்ராகவே ஆகாது. எதற்காக கவலைப்படுற? மற்றவன் ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டான்னா அதுக்காக கவலைப்படாத, அதை விட்டுரு. அது ரியாலிட்டியாக, அது உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கோ, அது பொய்யாக இருந்தால் விட்டுரு. இதை நீ தினசரி ப்ராக்டிஸ் பண்ணணும் வாழ்க்கையில். ப்ராக்டிஸ் பண்ணனா ஒரு ஸ்டேஜ் ஆன பிறகு என்ன ஆகும்னா, எவ்வளோ கேவலமாக உன்னை பற்றி யாராவது பேசினாலும் உனக்கு உரைக்காது, உள்ளுக்குள்ளே நீ மனசுக்குள்ளே சிரிச்சுன்னு இருப்ப. ஸோ இந்த குணத்தை நீ கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம கற்றுக்கணும் வாழ்க்கையில். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.